வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரீஸ் 24ல் நம்ம பார்க்க போகிறது ஓலை பக்கோடா. எங்கள் வீட்டில் அப்படி தான் சொல்லுவோம். ரிப்பன் பக்கோடா, ரிப்பன் முறுக்குன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? ஆரம்பிக்கலாமா?
ஒரு கப்புக்கும் கம்மியாக நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் அதே அளவுக்கு pottukadali எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு கூட இந்த பவுடரை சேர்த்துக்கலாங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் எள், பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஒரு பிஞ்சு ஓமத்தை இப்படி கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பட்டரை உருக்கி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. நீங்கள் ஆயிலையும் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடானோன்னே புழிஞ்சு விட்டுக்கலாங்க. ஓலை பகோடா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.